வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண பொருத்தத்துல இந்த பத்து பொருத்தம் அப்படின்றது அவசியமா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாருமே இந்த பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் அப்படின்றதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. திருமண வாழ்க்கை அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதுல என்ன கொடுப்பனை இருக்கு, அவங்க திருமணத்துக்கான நேரம் இருக்குதா, ஃபர்ஸ்ட் அந்த வரனுக்கோ வதுக்கோ, அதாவது ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து திருமணம் பண்றதுக்கான நேரம் இப்ப வந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வயசாயிடுச்சு, வயசு இருபத்தஞ்சுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா போய் நம்ம உடனே போய் ஜாதகம் வந்தா பொருத்தம் பார்க்க கூடாதுங்க. அதுக்கு திருமணத்துக்கான காலம் எப்ப இருக்கு அதை தான் நான் முன்னாடியே சொல்ல வரேன். முன்னாடியே வந்து ஆஹ் எப்பயுமே எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன். அதாவது திருமணத்துக்கான காலம் அவங்க ஓரளவு ஒரு டிகிரி ஒரு காலேஜ் படிக்கிறாங்கன்னா அப்போ போய் ஜாதகத்துல வந்து திருமணத்துக்கான நேரம் வந்திருக்கா, எப்போ அந்த திருமணத்துக்கான காலம், இல்லை இவங்க வேலைக்கு போயிட்டு ஒரு சம்பாரிச்சு வீடுலாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் லேட்டாக திருமணம் பண்ற அமைப்பா இருக்கா, உடனே திருமணம் பண்ற அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம திருமணம் பண்றது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அப்போ திருமண வாழ்க்கையோட அவங்களுக்கு கால நேரம் இப்போ வந்துருச்சான்னு பார்த்து தான் நம்ம பொருத்தம் பார்க்கணும். ஏன்ட்ட பெரும்பாலும் வர்ற ஜாதகத்தெல்லாம் பொண்ணு வீட்டில் பொ பொண்ணு இருக்குன்னு வந்து எல்லாம் ஜாதகம் வருது, அதனால பொருத்தம் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் திருமணத்துக்கான நேரம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்களான்னு கேட்டால் இல்லை, அதெல்லாம் இல்லை, பொண்ணு வந்து வயசாயிடுச்சு, சரி எல்லாம் ஜாதகம் வந்துட்டு இருக்கு, பொண்ணு கேட்குறாங்க, அதனால பொருத்தம் பார்க்க வந்தோம் அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு திருமணத்துக்கான நேரம் வந்திருக்கான்னு பார்க்கணும். திருமணத்துக்கான நேரம் இருந்து அப்போ நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம திருமணத்துக்கான நேரம் இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்போ அந்த திருமண வாழ்க்கையை நம்ம எப்படி அனுபவிக்க போறோம் அப்படின்ற அந்த திருமண வாழ்க்கையோட கொடுப்பனையை நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நம்ம ஜாதகத்துல இருக்கிற அந்த களத்திரம், அதாவது ஏழாம் இடம் அப்படின்ற அமைப்பு எந்த நிலையில பாதிக்கப்பட்டிருக்கா, உயர்வான நிலையில இருக்குதா, ஆஹ் எப்படி இருக்கு அப்படின்ற போது நம்ம கொடுப்பனை இப்படிதான் யாரை திருமணம் பண்ணாலும் அனுபவிக்க போறோம் அப்படின்ற அந்த தன்மை இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்ததே திருமணம் பொருத்தத்துக்கிட்டே போகணுங்க. ஓகேங்களா? நம்மகிட்ட வந்து நம்ம பையனுக்கு வயசாயிடுச்சு, பொண்ணுக்கு வயசாயிடுச்சு, நம்ம திருமணம் பார்க்கணும், ஜாதகம் வந்தால் உடனே பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் பெற்றோர்கள் இந்த விஷயத்த மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கணும். இப்போ நடக்கிற நேரம் திருமணத்துக்கான நேரம் இருக்குதான்னு பார்க்கணும். குருபலம்னு சொல்றாங்க. குருபலம் வந்துருச்சுன்னு டிவில எல்லாம் சொல்றாங்க, இந்த ராசிக்கு இப்போ நல்லா இருக்கு கல்யாணம் ஆயிடும்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்ப அந்த ராசிக்கு குருபலம் அப்படின்றது அந்த நிகழ்வுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அப்ப அவ்வளவுதான். ஆனா திருமணத்தை நடத்தி வைக்காது. குருபலம் அப்படின்றது திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு கிடையாதுங்க. அந்த ஒரு நிகழ்வு நீங்க எது ஒன்னாலும் பார்க்கலாம். குருபலம் அப்படின்றத வந்து நீங்க எல்லாத்துக்குமே பார்க்கலாம். அதை ஒரு வீடு கட்டுறதுக்கு பார்க்கலாம், ஒரு ஒரு சுப விசேஷம் செய்யறதுக்கெல்லாம் குருபலம் இருந்துருச்சு அப்படின்னா, குருபலம்ன்ற சந்திரனுக்கு பாக்குறதுங்க. அப்ப அந்த மனசு சம்பந்தப்பட்டதுதான். மனசு வந்து சந்தோஷப்படும், மனசு வந்து ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த குருபலம் இருந்ததுன்னா குழந்தை பேருக்கான வாய்ப்பு அடுத்தது உடனே உண்டு அப்படின்றது தான் அந்த குருபலத்தோட தன்மை. அதுபோல் குருபலம் இருக்கிறவங்களுக்குலாம் இப்ப கல்யாணம் ஆயிடணும் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அவங்களுக்கு திருமண பாவம்ன்ற ஏழாம் பாவம் அதனுடைய திரிகோண பாவங்கள் இயங்கணும். அது இயங்கினாதான் திருமணம் ஆகும். குருபலம் இருக்கிறவங்களுக்குலாம் திருமணம் ஆயிடாது. இந்த உடனே இன்னும் ஒரு மூணு மாசம் தான் இந்த குருபலம் இருக்குன்றாங்க, அதுக்கப்புறம் ஆஹ் இல்லையா, அதுக்கப்புறம் சகடம் வந்துருமா, அப்ப திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளுக்கு ஏழாம் அதிபதியோட நேர காலகட்டங்கள், ஏழாம் அதிபதியோட தசாபுத்தி இருந்தது அப்படின்னா திருமணம் பண்ணிக்கலாம். குருபலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? நம்ம இந்த பத்து பொருத்தம் அப்படின்னும் போது பத்து பொருத்தம் பாக்குறாங்க. பத்து பொருத்தத்துக்கு பெரும்பாலுமே அந்த ஆஹ் முன்னாடி அந்த பழமையான ஜோதிடர்கள் எல்லாமே பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கு, அது இருந்தா போதும், அப்படிதான் நாங்க அந்த காலம் நான் ஐம்பது வருஷமா ஜோசியம் பாக்குறேன், அப்படிதான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன், நல்லா வாழ்றாங்க அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அது பொருந்துமா அப்படின்னா பொருந்தாதுங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல யாரும் பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே போல எந்த விஷயமும் இல்லை. அப்பா சொல்றதை கேட்டுக்கிறாங்க, வீட்டுக்காரர் சொல்றதை கேட்டுக்கிறாங்க, அப்படியே வாழ்ந்துட்டாங்க வீட்டை விட்டு வெளியே போகாம. அவங்களுக்கு அந்த பத்து பொருத்தம் பார்த்தா போதுமானது. ஆனா இந்த காலகட்டத்துல காலம் கலிகாலம் ஆயிடுச்சு போச்சு. எல்லா பெண்களும் சரி வெளியில போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களுடைய நாலேஜ் வளர்ந்துடுச்சு. அதனால இந்த பத்து பொருத்தம் மட்டுமே அந்த இடத்துல முக்கியத்துவமா இருக்கிறது கிடையாது. பத்து பொருத்தம் பத்து வாழ்ந்து அவங்க சொல்றாங்கல்ல, பழைய ஜோதிடர்கள் வந்து அது போல சொல்றாங்க, நம்ம பத்து பொருத்தம் மட்டும் தான் பார்த்தோம், வேற எதையும் பார்க்கல, ஆனா சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அது ஓகே. ஆனா இந்த காலகட்டத்துக்கு அது ஒத்து வருதான்னு பார்த்தா ஒத்து வரலைங்க. ஓகேங்களா? அப்ப நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது முக்கியம். முக்கியமான பொருத்தங்கள் ஒரு அஞ்சு பொருத்தம் நான் சொல்றோம். அஞ்சு பொருத்தம் வந்து அந்த திருமண பொருத்தத்துல ஆஹ் நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் கொடுக்கலாங்க. அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் தான் அதுக்கு மார்க் கொடுக்கலாம். மற்றபடி ஒரு ஜாதகத்துல இருக்கிற கிரகம் இன்னொரு ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களோட சேரும்போது அவங்க ஒருத்தவங்க சொல்றதை ஒருத்தவங்க ஏத்துக்கிறாங்களா, ஒருத்தவங்களோட மனநிலையோட ஒருத்தவங்களுடைய மனநிலை ஒத்து போதோ, ஒருத்தவங்களுடைய பொருளாதார நிலை இன்னொருத்தர் ஜாதகத்துல இருக்கிற கிரகம் பொருளாதாரத்தை வளர்க்குதா இல்ல பொருளாதாரத்தை வந்து தடை பண்ணுதா அப்படின்னு பாக்குறது. ஒரு ஜாதகத்துல இருக்கிற கிரக நிலை இன்னொரு ஜாதகத்துல உள்ள கிரக நிலையோட சேரும்போது அந்த குழந்தை பேரு அப்படின்ற அந்த அந்த அமைப்பு பாதிக்கப்படுதா இல்ல உயிரணு பாதிக்கப்படுதா, இப்படி நம்ம இந்த இரு ஜாதகத்தையும் ரெண்டு ஜாதகத்தையும் கட்ட பொருத்தம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டு ஜாதகத்துல உள்ள கிரகங்களோட இணைவை பார்க்கணுங்க. அந்த இணைவை பார்க்கும்போது தான் ஒரு ரெண்டு பேரும் இணையும் போது அந்த விஷயம் எப்படி அவங்களோட மனசுக்குள்ள என் அந்த எந்த விஷயம் வளருது, எந்த விஷயம் தடைபடுதுன்னு பார்க்கலாம். அந்த தடை தாமதத்துக்கான காரணங்களா பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுங்க. ராகு கேது சனி. அப்போ ஒரு ஜாதகத்துல ராகு கேது இருக்கிற இடத்துல களத்திரக்கார கிரகங்கள்னு சொல்ற செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஆப்போசிட் ஜாதகத்துல அந்த திருமண வாழ்க்கையில பெருசா வந்து ஒரு சந்தோஷம் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஒரு ஜாதகத்துல ராகு கேது இருக்கிற அதே பாவத்துல ஆப்போசிட் அதே ராசியில ஆப்போசிட் ஜாதகத்துல அதே போல இருந்தது அப்படின்னா, அதே ராசியில அதே இடத்துல இருந்துருச்சு அப்படின்னா அதுக்கான அந்த களத்திரக்கார கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இருக்கும்போது அது வந்து திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருது. அந்த நேரத்துல ராகு தசை ராகு புத்தியோ இல்ல கோச்சாரத்துல ராகுக்கு ஏதோ அந்த இடத்துல வந்ததுன்னா அந்த பாதிப்போட அளவு மிக பெருசா இருக்குங்க. ஓகேங்களா? இந்த பத்து பொருத்தம் தான் சொல்ல வந்தோம். பத்து பொருத்தத்துல முக்கியமான பொருத்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பத்து பொருத்தத்துல தினம் கணம், தினம் கணம், யோனி, ராசி, ரஜ்ஜி இந்த அஞ்சு பொருத்தம் ரொம்ப முக்கியமா. அதுலயும் இன்னும் முக்கியமா எடுத்தீங்கன்னா இந்த மூணு பொருத்தம் பார்க்கணும். தின பொருத்தம் அப்படின்றது ஆயுள் ஆகிய ஆரோக்கியத்தை சொல்றது, யோனி பொருத்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது, ரஜ்ஜி பொருத்தம் முக்கியமானது. இந்த மூணு பொருத்தம் அவசியம் இருக்கணுங்க ஒரு ஜாதகத்துல. ஆயுள் ஆரோக்கியத்தை சொல்றது. தின பொருத்தம் இல்லை, மற்ற பொருத்தங்கள் எல்லாமே இருக்கு, தின பொருத்தம் இல்லை அப்படின்னா அதுல லக்னாதிபதியோட நிலை சொல்றோம். தின பொருத்தம் என்ற என்பது வந்து ஆயுள் ஆரோக்கியத்தை சொல்லும். அப்ப தினப்பொருத்தம் ஒரு ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னா, சரியில்லை, தினப்பொருத்தம் வரல அப்படின்னா ரெண்டு பேர் ஜாதகத்துலயும் லக்னாதிபதியோட நிலை நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். லக்னாதிபதி வந்து லக்னம் நல்லா ஒரு கெடாம இருக்கணும், லக்னாதிபதி போய் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கணும், நல்ல கிரகங்களுடைய பார்வையில நல்ல கிரகங்களுடைய சேர்க்கையில இருந்திருக்கணும், அவங்களுக்கு ஆயுள் பலம் அப்படின்றது நல்லா இருக்கணும். இப்படி லக்னாதிபதியோட நிலை நல்லா இருந்தது ரெண்டு ஜாதகத்துலயும் நல்லா இருந்ததுன்னா தினப்பலம் தினப்பொருத்தம் இல்லைனாலும் ஒன்றும் ஒரு பெரிய அளவு பாதிக்காதுங்க. ஏன்னா இந்த அது ஆயுள் ஆரோக்கியத்தை சொல்றது தான் அந்த தினப்பொருத்தம் அப்படின்றது. அதனாலதான் அந்த தினப்பொருத்தம் இல்லைனாலும் மற்ற இந்த அமைப்பு இருந்ததுன்னா ஓரளவு அதுக்கு மற்ற பொருத்தங்கள்லாம் இருக்கு. ஒரு எட்டு பொருத்தம் இருக்கு, தினப்பொருத்தம் இல்லைன்னா அதுல லக்னாதிபதியோட நிலை நல்லா இருக்கணும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதி நல்லா இருந்தா எந்த விஷயத்தையும் வந்து ஆஹ் அனுபவிப்பார், அதாவது மீண்டு வந்துருவாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? எல்லாமே நல்லா இருந்து லக்னாதிபதி வீணா வீக்கா இருந்ததுன்னா அது வந்து பலன் இல்லாம போயிடும். எந்த விஷயத்தையும் வந்து இவர் முயற்சி பண்ண மாட்டாரு, எதுவுமே தோல்வி அடையும், விரக்தியில இருப்பாரு, அடுத்த கட்டத்துக்கு வளர முடியாது லக்னாதிபதி வீக்கா இருந்தாருன்னா. ஓகேங்களா? எதா இருந்தாலும் தடை தாமதமாகும், பிரச்சனையா இருக்கும். அதுபோல இவர் வந்து உடஞ்சி போயிடுவாரு. அது போல லக்னாதிபதி வீக்கா இருந்தா ஒரு ஆஹ் போல்டா இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்படிதான் சொல்றோம். அதுபோல வந்து ஆஹ் நட்சத்திர பொருத்தத்துல பத்து பொருத்தம் அப்படின்றது நட்சத்திர பொருத்தம் முக்கியம். அதுல அஞ்சு பொருத்தம் தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜி அப்படின்றது ரொம்ப முக்கியம் முக்கியமான பொருத்தம். இந்த அஞ்சு பொருத்தம் முக்கியமா இருக்கணும். அதை விட அந்த நம்ம சொல்ற போல அந்த கட்ட பொருத்தம், ஒரு ஜாதகத்துல ஒரு இருக்கிற கிரகம் வந்து இன்னொரு ஜாதகத்து கூட சேரும்போது அவங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியா இருக்கா இல்ல வீழ்ச்சியா ஆகுதா அப்படின்றத நோக்கி போகணும். அடுத்தடுத்த காலகட்டங்கள் திருமணத்துக்கு பிறகு அது வளர்ச்சியா இருக்கா இல்ல அந்த கிரகங்கள் இன்னொரு ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் கூட அந்த ராகு கேது சேரும்போது அவங்க குடும்ப உறவுகளுக்கு ஏதாவது பாதிப்பு வருதா, இதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது எடுத்து சொல்லணுங்க. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம ஒரு பொண்ணு போன உடனே இந்த மாமியாருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு போறதால மாமியாருக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாதுங்க. அந்த மா இந்த பொண்ணு திருமணம் பண்ணலனாலும் அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அது நடக்கணும்ன்றது அவங்க ஜாதகத்தோட விதி அமைப்பு. இந்த பொண்ணை ஒரு வரன் போறதால இந்த மருமக வந்துதான் இந்த மாமியாருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம அந்த காலகட்டத்துல நம்ம திருமணம் பண்ற காலகட்டத்துல அந்த ஜாதகத்துல மாமியார் அந்த பையன் ஜாதகத்துல அம்மாவுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பாத்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம திருமண பொருத்தத்துல இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா சொல்லலாம். பத்து பொருத்தத்துல தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜி முக்கியம். அதில் முக்கியமாக இன்னும் ஒரு மூணு பொருத்தம் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா தினம், யோனி, ரஜ்ஜி பொருத்தம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதில் தின பொருத்தம் இல்லைன்னா ஆயுள் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிற லக்னாதிபதி நல்லா இருந்தாருன்னா நம்ம கண்டிப்பாக அதை வந்து சிறப்பாக சேர்த்து வைக்கலாம். மற்ற பொருத்தங்கள் இருந்தாலும் ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னா நம்ம பெரும்பாலுமே சேர்க்கறது இல்லைங்க. ரஜ்ஜி பொருத்தம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் ரஜ்ஜி பொருத்தம் இல்லை அப்படின்லாம் சேர்க்கறது இல்லை. ஆனாலும் வந்து இப்போ ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு முந்தா நாள் வந்த ஒரு ஜாதகம், ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே நட்சத்திரம், ஒரே நட்சத்திரம் வரும்போது ரஜ்ஜி பொருத்தம் வராது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்த தசாபுத்திகள் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷமாகுது. அடுத்தடுத்து வந்த தசாபுத்தி திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பான பாவங்கள்லேருந்து நடக்கல நடக்கலை. திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பான பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடம், பன்னெண்டாவது இடம், ரெண்டாவது இடங்க. ரெண்டு, ஆறு, பன்னெண்டு, எட்டாவது இடம் கூட எடுத்துக்கலாம். இந்த இடங்கள் வந்து திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பு கொடுக்குது. அது போல இடத்துலேருந்து தசாபுத்தி எதுவும் பெருசாக நடக்கலை, அதனால பாதிக்கலைங்க. அதனால பெருசாக பாதிப்பு இல்லை. நம்ம பார்க்காத வரைக்கும் வச்சு பார்த்தா இந்த விஷயத்த கண்டிப்பாக பார்க்கணும். அவங்களுக்கு அடுத்தடுத்த தசாபுத்திகள் அப்படின்னும் போது பாதிப்பான, அதாவது திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பான தசாபுத்தியே நடக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியங்க. நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம். நட்சத்திர பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தங்கள் அஞ்சு பொருத்தம், அதில் மூணு பொருத்தத்தை பார்த்துக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது கட்ட பொருத்தம். ஒரு ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற ராகு கேது கூட ஆப்போசிட் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் சேரும்போது, அதுவும் அந்த களத்திரகார கிரகங்கள்னு சொல்கிற செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் சேரும்போது அது வந்து திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குது. ஒரு சுபகிரகங்கள் சேருது அப்படின்னு சுபகிரகங்கள் வந்து சுபகிரகங்களோட சேருது. குரு வந்து ஆப்போசிட் ஜாதகத்தில் இல்லை சுக்கிரன் செவ்வாயை சேரும்போது, இல்லை சுக்கிரன் செவ்வாயை பார்க்கும்போது, ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அவங்க கூட ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும், நல்லா இருக்கும். அதுபோல் குரு ஒரு ஜாதகத்தில் இருக்கிற குரு ஆப்போசிட் ஜாதகத்தில் இருக்கிற சந்திரனை பார்க்கும்போது அது நல்லா இன்னும் இணை பிரியாத தம்பதிகளாக இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தில் இருக்கிற குரு இன்னொரு ஜாதகத்து கூட இருக்கிற புதனை சேரும்போது இன்னும் இவங்களுடைய அந்த புரிதல், நாலேஜ் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். அதுபோல் அவன் அமைப்பாக இருக்கும். ஒரு சுக்கிரன் வந்து புதன் கூட சேரும்போது, ஒரு ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் இன்னொரு ஜாதகத்தில் இருக்கிற புதன் கூட சேரும்போது புதன் சுக்கிரன் காம்பினேஷன் வரும்போது மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையா இருக்கும். இப்படி அந்த சுப கிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் ராகு கேது கூட ஆப்போசிட் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் சேராம இருக்குதா பார்த்துங்க. அப்படி இருந்தாலும் ராகு கேது குறைந்த பாகையில இருக்கணும். இந்த சேர்ற கிரகம் ஆப்போசிட்ல இருக்கிற அந்த சுப கிரகம் அதிக பாகையில இருக்குங்க. அப்படின்னா இந்த அதிக பாகையில இருக்கிற கிரகம் அடுத்து கடந்து போயிடும். குறைந்த பாகையில இருக்கிற ராகு கேது பின்னோக்கி போயிடும். ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டிக்காது. ஓகேங்களா? அதனால அப்படி இருந்தது அப்படின்னா இந்த அமைப்பு இப்போ ராகு கேதுக்குள்ள இடைவெளி பாருங்க. ராகு வந்து இந்த கிரகத்தை கடந்துடுச்சா இல்லை கடக்கலையா, ராகு கேது கடக்கலையான்னு அது மட்டும் பார்த்து நீங்க முடிவு பண்ணலாம். ஓகேங்களா? அதனால நட்சத்திர பொருத்தத்துல அந்த அஞ்சு பொருத்தம் முக்கியம். அடுத்தது ஒரு கட்ட பொருத்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். தோஷம், அது போல ஒரு ஜாதகத்துல இருக்கிற தோஷம் ஒரு ஜாதகத்துல இருக்கிற தோஷத்தோட மேட்ச் ஆகுதா பாருங்க. குறிப்பா அந்த களத்திர தோஷம் அப்படின்ற அந்த ஏழாம் எட்டாம் இடத்துக்கு சனி பகவானுடைய தொடர்பு இருந்தது, பாவகிரகங்களோட தொடர்பு இருந்தது அப்படின்னா ஆப்போசிட் ஜாதகத்துல இருக்கிற குரு அந்த இடத்த பார்த்ததுன்னா பெருசா அந்த தோஷம் பாதிக்காது. அந்த கலத்திர தோஷத்தை பார்த்துங்க. ராகுகே தோஷம் எப்பயும் சொல்றது தான். ராகுகே தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படின்றது அதனுடைய தசாபுத்தி வந்தாதான் பெரிய வீரியத்தை கொடுக்கும். தசாபுத்தி வரலன்னா பெருசா பாதிக்காது. ஆனால் அது ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சாரம் கொடுத்த கிரகமும் நல்ல நிலையில இருந்தா கூட அது வந்து நல்ல ஆதிபத்தியமா, அது போல அதுக்கு வீடு கொடுத்த கிரகமும் அது கூட சேர்ந்திருக்கிற கிரகமும் நல்லா இருந்ததுன்னா பெருசா பாதிக்காதுங்க. ஓகேங்களா? அதனால ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் இந்த தோஷத்தோட முறையை பாருங்க. வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் எடுத்துக்க வேணாம் அப்படின்றதான் சொல்றேன். பத்து பொருத்தம் பார்க்கணும். அதுல முக்கியமான பொருத்தங்களை பார்த்துட்டு இந்த கட்ட பொருத்தமும் தோஷ பொருத்தமும் பார்த்துக்கணும். முக்கியமா இதை விட எல்லாத்தையும் விட இந்த நீங்க இந்த கட்ட பொருத்தம் பார்த்தாலும் சரி, தோஷ பொருத்தம் பார்த்தாலும் சரி, நட்சத்திர பொருத்தாலும் பார்த்தாலும் சரி, நீங்க ஒரு உங்க ஒரு உங்க கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இப்ப பார்த்தாலும் அந்த பொருத்தம் இருக்கும். இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த பொருத்தம் இருக்கும். அதே நம்ம எட்டு பொருத்தம் ஏழு பொருத்தம் சொல்றோம், செவ்வாய் தோஷம் சொல்றோம், கட்ட பொருத்தம் சொல்றோம் அப்படிலாம் எல்லாமே அதே மாதிரியே இருக்கும். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இருக்கும். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் ஒரு வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் இருக்கும். ஆனா நடக்கிற வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறத சொல்றது தசாபுத்தியும் கோச்சாரமும் தாங்க. தசாபுத்தியும் கோச்சாரமும் தான் நான் எப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் கடந்து போறோம் அப்படின்றத சொல்லும். ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும். அப்ப அந்த தசாபுத்தியை நடத்துற கிரகம் திரு ஆரம்பத்துல கல்யாணம் பண்றதுல இருந்து ஒரு ரெண்டு வருஷ காலமாது, ரெண்டு வருஷம் மூணு வருஷ காலமாது அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லாத பாவங்களான பன்னெண்டு, ஆஹ் பிரச்சனையான பாவங்களான ஆறு, ஆறாம் பாவம். ஏன்னா ஆஹ் ஏழாம் பாவம் திருமணம், ஏழுக்கு பன்னெண்டு அப்படின்றது ஆறு. அப்புறம் லக்கணத்துக்கு எட்டாம் பாவம், ரெண்டாம் பாவம் அப்படின்றது ஏழுக்கு எட்டா வரும். ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம், பன்னெண்டாம் பாவம்ன்றது ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமா வரும். அப்ப இந்த ரெண்டு ஏழு ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துங்கலேருந்து ஒரு கிரகம் வந்து அதுவும் ஒரு கூட்டு கிரகம், நிறைய கிரகங்கள் அதுல இருந்து தசாபுத்தி நடத்தினா அடுத்தடுத்த தசாபுத்தி அதிலே இயங்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது அடுத்து வர்ற தசாபுத்தி காலங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு பேருக்கும் சுப பாவத்திலிருந்து தசாபுத்தி நடத்துதான்னு பாருங்க. ஆஹ் அப்படி நடத்தும் போது சுப பாவத்துல நடத்தும் போது பிரச்சனை இல்லாம இருக்கும். அது போல கோச்சாரத்துல அந்த கிரகம் நீங்க திருமணத்தை கொடுக்குற கிரகம் இல்ல குரு சனி பகவான் அவங்களுக்கு வந்து நல்ல இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கா, அவங்க ஜாதகத்துல திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பான பாவங்கள் இல்லாம இருக்குதா, இல்ல திருமணம் பண்ற அந்த ஏழாம் இடத்தையோ ஏழாம் அதிபதியோ குரு பகவான் பாக்குறாரா இப்படின்னு பார்த்து நம்ம திருமணத்தை சேர்த்து வைக்கலாம். ஓகேங்களா? திருமண வாழ்க்கைக்கு முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியது தசாபுத்தி. அதுபோல ஒருத்தவங்களுக்கு நடக்கிற திசை இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பாதக திசையா இருக்கக்கூடாது. அதாவது பாதகம் அப்படின்னா ஆஹ் இது சொல்லுவோம்ல, அதாவது ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் வந்து ஆகாது, எதிரி கிரகம் அப்படின்னு, அது போல இருக்கக்கூடாது. இப்போ புதனுக்கு ஆஹ் புதனுக்கு சொல்றோம், புதனுக்கு கேது ஆகாது அப்படின்னு சொல்றோம்ல, அது போல அது போல வந்து அது போல தசா பொருத்தமும் பார்க்கணும். தசாபுத்தி நடக்கிற தசாபுத்தியும் குறிப்பா ஒன்று ஆறு பத்துலேருந்து தசாபுத்தி நடக்கக்கூடாது. ஒன்று ஆறு பத்து இதுலேருந்து தசாபுத்தி நடக்கக்கூடாது. இதை பார்த்துங்க. அதனால திருமண பொருத்தம் பார்க்கறது, வயசாயிடுச்சு நம்ம பொண்ணுக்கு திருமணம் பண்ணணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு திருமணத்துக்கான நேரம் வந்துருச்சான்னு பார்க்கணும். பத்து பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காது. பத்து பொருத்தமும் பத்து பொருத்தத்தில் இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா முக்கியமான பொருத்தம் அஞ்சு பொருத்தமாவது இருக்கணும். அதுபோல் கட்ட பொருத்தம், ஒரு ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் இன்னொரு ஜாதகத்து கூட சேரும்போது அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அடுத்ததாக வந்து தோஷ பொருத்தங்கள் மேட்ச் ஆகணும். அடுத்ததாக வந்து தசாபுத்தி முக்கியமாக நல்லா இருக்கணும். தசாபுத்தியும் அப்போ நடக்கிற அந்த தசாபுத்தி நடத்துகிற கிரகமும் கோச்சாரத்தில் வந்து நல்ல நிலையில இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா அந்த திருமண வாழ்க்கையில பெருசாக பாதிப்பு வராது. இணைச்சி வைக்கிற நம்மளுக்கும் ஒரு திருப்தியான விஷயம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்படி பார்த்து நீங்கள் இணைக்கலாம். பெற்றோர்களும் நீங்களும் வந்து அதான் நம்ம சொன்ன போல் இந்த விஷயத்த பா ஃபாலோ பண்ணுங்க. பக்கத்தில் உங்களுக்கு தெ நீங்கள் ஜோதிடம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் இருக்குது, அது சூப்பராக கட்டலாம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் ராகு கேது கட்ட பொருத்தம் நல்லா இருக்கா, கட்ட பொருத்தம்னா ஒரு ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தோட சேரும்போது நல்லா இருக்குதான்னு கேளுங்க. அதுபோல் நடக்கிற நேரம் திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பு வராத காலமாக இருக்குதான்னு பார்த்துங்க. அதெல்லாம் கேட்டு ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் திருமணத்துக்கான வாய்ப்பை பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து அதான் நான் முன்னாடியே சொன்ன போல் எல்லாருமே அனுசரித்து போகிற தன்மை கொஞ்சம் குறைவாக போயிடுச்சு. ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க விட்டு கொடுத்துட போகிற தன்மை குறைவாக போச்சு. எதிர்பார்ப்பு பேராசையும் கொஞ்சம் அதிகமாக போச்சு. அதனாலேயே வந்து திருமணமாகி இந்த டைவர்ஸ் அப்படின்றதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக, பிரிவினை அப்படின்றது அதிகமாக போச்சு. மூணு மாதம் கூட ஒருத்தவங்க ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் வாழ்ந்தால் தானே ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க புரிஞ்சிக்க முடியும். போன உடனே ரெண்டு மாசத்துல நான் நினச்சதெல்லாம் நடக்கல, என்ன அவங்க புரிஞ்சிக்கல, நான் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்புலாம் இப்போ அதிகமாக நடந்துட்டு இருக்குங்க. அதனால் ஓரளவாவது நம்ம இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இப்படி பார்த்து சேர்த்து வைக்கும்போது பிரச்சனைகள் குறையும். ஓகேங்களா? பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஆனால் நம்ம சேர்த்து வைக்கும்போது பிரச்சனைகளை இது போல் பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகளை குறையிற குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்படி நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போதும் அது போல் நீங்கள் பாருங்கள். பெற்றோர்களும் வந்து இது போல் நீங்கள் ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கும்போது இது போல் அமைப்பு நம்ம சொன்ன அந்த நட்சத்திர பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தங்கள் இருக்கணும், கட்ட பொருத்தம் இருக்கணும், தசாபுத்தி குறிப்பாக நடக்கிற தசாபுத்தி நல்ல இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்தணும். இதை மனசில் வச்சுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நீங்கள் ஜோதிடம் படிக்கணுன்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் போடலாம். இல்லை கால் பண்ணியும் அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கலாம்.
நம்ம நிறைய அந்த ஜோதிடம் சார்ந்த வீடியோ, அதாவது ஆரம்ப நிலை படிக்கிறவங்களுக்கு, ஜோதிடம் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு புரிகிற அளவுக்கு எளிமையான வீடியோ வந்து விதிகளோட போட்டிருக்கோம் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில். அந்த சேனலை நீங்கள் ரெகுலராக பாருங்கள். அதை சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு புது புது விஷயத்த கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படிதான் நம்ம எந்த ஒன்று, அதுவும் ஜோதிடர்களாக இருக்கிற நம்ம வந்து இதை நம்ம அவசியம் செய்யணுங்க. நம்மளுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சாலும் அதை மறைக்காம அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற தன்மை நம்மளுக்கு இருக்கணும். அது இந்த புதனோட கர்மா, ரோஹிணி உத்திரம் பூராடம் அப்படின்றது தான் புதனோட கர்மாங்க. இந்த கர்மா வாங்கியிருக்கிற எல்லாரும், இந்த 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 நட்சத்திரங்கள் இருக்கிற எல்லாரும், இது லக்கணமாகவும் இருக்கலாம், ராசியா இருக்கலாம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரமா இருக்கலாம், லக்கண புள்ளியா இருக்கலாம். இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்க நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது எதையும் சொல்லாதீங்க. அடுத்தவங்க நெகட்டிவா பேசுறாங்க அதை பத்திலாம் எதுவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, உங்களுக்கு கரெக்டுன்னு வர்ற விஷயத்த நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அப்படி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நாள்தோறும் புது புது விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிட்டு வரோம். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதை தான் உங்ககிட்ட உங்க கூட திரும்ப நம்மளுடைய அனுபவத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நம்மளுடைய சேனலை வந்து சேனலில் இருக்கிற வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பொதுவான ராசி பலன், மாத பலன், வருட பலன் இதெல்லாம் சொல்கிறது இல்லைங்க. ஓகேங்களா? ஜோதிடம் பார்க்கும்போது என்னெல்லாம் சந்தேகம் வருதோ, எப்படிலாம் ஒரு ஜாதகத்தை அணுகலாம் அப்படின்ற விஷயத்தோட தான் ஒவ்வொரு சாப்டருக்கும் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஒரு திருமண பொருத்தம், குழந்தை பேர், வேலை வாய்ப்பு, வெளிநாடு போகிறது அப்படின்னு விதிகளோட, இந்த விதிகள் வந்து வெளிநாடு போகிறது, அப்போ இந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் இருக்குது, அதனால இவங்க வெளிநாடு போனாங்க. இந்த திருமண வாழ்க்கையை பாதிப்புனா இந்த ஜாதகத்தில் இந்த திருமண வாழ்க்கை பாதிப்புக்கான விதி இது, அந்த விதி இந்த ஜாதகத்தோட இப்படி ஒத்து போகுது அப்படின்றதான் ஆய்வோட தான் நம்ம ஒவ்வொரு ஜா உதாரண ஜாதகமும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பாருங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.